அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. தனுமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சிறுகதை கேட்க போறோம். வாங்க கேட்கலாம். தனுமை. இதில் தான் தனு போகிறான். பஸ் பழையதுதான், ஆனாலும் காலனி வரைக்கும் போக ஆரம்பித்து 3 நாட்கள் ஆகிவிட்டன. தகரம் படபடவன அதிர ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் முறையாக வெள்ளோட்டம் சென்றது. இந்த புதிய மில் காலனியின் அதிகாரிகள் உள்ளே சிரித்துக் கொண்டிருந்தன. ஞானப்பனுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. பஸ் கக்கிவிட்டு போன புகை கலைந்து பாதையை விழுங்கும் போது உடைமரங்களுக்கும் தேரி மணலுக்கும் மத்தியில் மடபடவென உருவாகிவிட்ட இந்த காலனியிடம் தன் சம்பந்தத்தை அவன் இழந்து போனதாகவே தோன்றியது. தனு அங்கேயே வீட்டு பக்கம் ஏறிக்கொள்வான், இறங்கிக் கொள்வான். ஒரு வகையில் மகிழ்ச்சிதான். தன்னுடைய பலகீனமான காலை இழுத்து ஒரு அழகான சோகமாக அவள் இத்தனை தூரமும் நடந்து வர வேண்டும். முன்பு போல் இவனுடைய காலேஜ் வாசலோடு நின்று போகிற டவுன் பஸ்ஸிற்காக அவளுடைய குறையின் தாழ்வுடன் எல்லோருடனும் காத்திருக்க வேண்டாம். இனிமேல் நேருக்கு நேர் பார்க்க முடியாது. இந்த ஆர்ஃபனேஜ் மர நிழல்களுக்கு கையில் புஸ்தகத்துடன் ஞானப்பன் இனி வர வேண்டிய அவசியமில்லை. பழையபடி தெற்கே தள்ளி உடைமரக் காடுகளுக்குள்ளே போய்விடலாம். எங்க பார்த்தாலும் மணல், எங்க பார்த்தாலும் முள், விசு விசுக்கென்று சில்லாட்டான் ஓடும், அல்லது பருத்து வளர்ந்து ஓணான் ஆக தலையாட்டும். ஆளற்ற தனிமையில் அஸ்தமவானம் கீழிறங்கி சிவக்கும். லட்சக்கணக்கான மனிதர்கள் புதையுண்டது போல் கை வைத்த இடமெல்லாம் எலும்பு முள்ளும் முண்டுமாக அகப்படும். கருக்கு மட்டையை வேலியாக நட்டு உள்ளே போட்டிருக்கிற குடிசையிலிருந்து கருப்பட்டி காய்ச்சுகிற வாடை வரும். கோழி மேயும் நத்தை கூடுகள் நெல்லிக்காய் நெல்லிக்காயாக அப்பியிருக்கிற முள்ளை வெட்டி இழுத்து கொண்டு போகிறவளின் உடம்பு பாடத்தை விட்டு விலக்கும். பல தடவை பேச்சு கொடுத்த பிறகு சிரிக்கிறதற்கு மட்டும் தலை திறந்த ஒருத்தியின் கருத்த கொலுசு கால்கள் மண்ணை அரைக்கி அரைக்கி நடக்கும். நடக்க முடியாமல் நடக்கிற தனுவுக்கு ஆர்ஃபனேஜின் வழியாக குறுக்கே சென்றால் பஸ் நிற்கிற காலேஜ் வாசலுக்கு போய்விடலாம் என்பது தாமதமாகத்தான் தெரிந்திருக்கும். அவள் பெயர் தெரிந்தது அன்றுதான். தனு, இந்த வழியா போயிடலாமாடி என்று எப்போதும் கூட சொல்கிற பையன் காட்டினான். அவள் தம்பி யூனிஃபார்ம் அணிந்த அவளின் சின்ன வழித்துணை. ஞானப்பன் எதேச்சையாக அந்த ஆர்ஃபனேஜுக்கு படிக்க வந்திருந்தான். படித்து முடித்துவிட்டு காஸ்டலுக்கு திரும்புகிற வேளையில் பீடி தேவையாக இருந்தது. கொஞ்ச நேரம் நின்று கொண்டிருந்தான். சின்ன வேப்பங்கன்றுக்கு கீழே டயர் போட்ட மொட்டை வண்டியின் நோக்காலில் உட்கார்ந்து பள்ளிக்கூடத்திற்கு முன்னால் உள்ள கொடிக்கம்பத்தை பார்ப்பது போல் பார்வை. வட்டமாக குறுக்கு செங்கல் பதித்து உள்ள பீனாறு பூச்செடி நட்டிருந்தார்கள். அந்த பூவும் செடியும் அவனுடைய ஊருக்கு இறங்க வேண்டிய ரயில்வே ஸ்டேஷனிலும் சிறு வயதிலிருந்து உண்டு.
கல்வாழைகள் அப்போது வந்திருக்கவில்லை. ஓர் ஞாபகம் இரவில் இறங்குகையில் நிலா வெளிச்சத்தில் கோடாக மினுங்குகிற குளிர்ந்த தண்டவாளம், லாந்தல் சத்திரம், மினுக்கட்டாம் பூச்சிகள் எல்லாம் ஒவ்வொரு பூவிலும் தெரிந்து கொண்டிருந்த போதுதான் தனு இந்த வழியா போயிடலாமாடி என்ற சத்தம். கையிலே இறக்கிவிட்டு கொண்டு நோக்காலில் இருந்து இறங்கினான். இறுகி கட்டின போச்ச கயிறு கீச்சென்று முனகியது. தொழுவங்களில் மூங்கில் தடியினால் தண்டையம் போட்டிருப்பது போல வண்டி போக வர மட்டுமே புழங்குகிற அந்த தடுப்புக்கு அப்புறம் தனுவும் அவள் தம்பியும் நின்று கொண்டிருந்தார்கள். தம்பி சடக்கென்று காலை தவலாக போட்டு குனிந்து உட்பக்கம் வந்துவிட ஒரே ஒரு வினாடி அவள் விசாலமான தனிமையில் நின்றாள். பின்னால் பொருத்தமற்ற பின்னணியாய் பாலையான மணல் விரிப்பும் உடைமரங்களும் உடைமரம் பூத்தது போல மெல்லிசான மணமாக இவள். தனு ஞானப்பன் ஒரு ராஜவாயிலை திறப்பது போல் மென்மையாக மூங்கிலை உருவி அவளை வரவிட்டு ஒதுங்கினான். உள் ஒடுங்கின பரபரப்பில் மூங்கில் தவறி மண்ணில் இறங்கி கரையான்கள் உதிர்ந்தன. தனுவின் தம்பி thanks சொன்னான். தனு உசன்று அவனை அடக்கி இழுத்து போனான். ஒரு சிறுமியை போல மெலிந்திருந்த தனு தூரம் போக போக நேர்கோடாக ஆரம்பிக்கும் ஆர்ஃபனேஜின் முன்பக்கத்து இரண்டு ஓரச் செடிகளின் சினியா மலர்களின் சோகை சிவப்புக்கும் கேந்தியின் மஞ்சளுக்கும் முதல் முதலாக உயிர் வந்தன. அழகாக பட்டன. எதிரே டெய்சி வாத்திச்சு வந்து கொண்டிருந்தாள். கன்னங்களில் பருவில்லாமல் இருந்ததால் அவளுக்கு இந்த மத மதப்பு இருக்காது. கல்யாணம் ஆகாததால் மீறி நிற்கிற உடம்பு. ஒரு கருப்பு குதிரை மாதிரி நுணுக்கமான வீச்சுடன் அவள் பார்த்துவிட்டு செல்லும் போது ஞானப்பனுக்கு உடம்பு அதிரும். இன்று குறைவாக இவனைப் போல இங்கே படிக்க வருகிற வேறு சிலருக்கும் அவளுடைய திரேகத்தின் முறுக்கம் ரசித்தது. ஞானப்பனுக்கு தனுவின் நினைவு மாத்திரம் ஒரு நீர்ப்பூவை போல அலம்பி அலம்பி அவள் முகம் நிற்க மற்றவையெல்லாம் நீரோட்டத்தோடு விரைந்து ஒதுங்கின. டெய்சி வாத்திச்சு நதியில் மிதந்த செம்பருத்தி பூவாய் அள்ளுகிற குடத்தில் புகுந்துவிட விரலை முட்டி முட்டி விலகி கொண்டிருக்கிறான். அவளை போன வருஷத்திலிருந்தே அவனுக்கு தெரியும். ஒரு டிசம்பர் மாதம் ஹார்மோனியம் நடைவண்டி நடையாக கேட்டது. 10-15 பையன்களின் கூச்சலுக்கு மத்தியில் ஒரு பையன் கொஞ்சம் துணிச்சலாக ஒவ்வொரு பல்லாக அழுத்திக் கொண்டிருந்தான். இடம் ஆரம்பித்து வலம் கண்ட மத்தியில் ஆரம்பித்த இடம், இதற்குள் திருத்தியை அமுக்குகிற விரல் மறைந்திருக்கும் என்று பெட்டி கம்மும் போது ஒரு சிரிப்பு. ஞானப்பன் போய் நின்றான். பையன்கள் விலகினார்கள். ஞானப்பன் சிரித்தான். அவன் கைப்பழக்கமாக வாசிப்பான். சினிமா பாட்டு வரை படிங்க சார் படிங்க சார் என்று குரல்கள். என்ன பாட்டுடே படிக்க என்று தொய்வாக வாசித்து நிறுத்திவிட்டு கேட்டான். என்ன பாட்டு சொல்லுங்க பார்க்கலாம், எனக்கு தெரியும். நான் சொல்லுதேன் சார், இந்த நல் உணவை பாட்டு சார். ஞானப்பனுக்கு கடைசி பையன் சொன்னதை கேட்டதும் திக்கென்றது. இந்த நல்லுணவை தந்த நம் இறைவனை வணங்குவோம் என்று காலையில் அலுமினிய தட்டும் தம்ளருமாக உட்கார்ந்து கொண்டு கோதுமை உப்புமாவுக்கும் மக்காச்சோள கஞ்சிக்கும் எதிர்பார்த்து பாடுகிற ஒரு தாங்க முடியாத காட்சி தெரிந்தது. அனாதைகளை மேலும் மேலும் அனாதைப்படுத்துகிற அந்த பாடலை இவன் வாசிப்பில் உடனடியாக உணர்ந்த பையனின் உயிரும் ஜீவனமற்ற முகத்தை பார்த்து கொண்டே இருந்தான். ஞானப்பனுக்கு வேறு எந்த கிறிஸ்தவ கீதங்களும் நினைவுக்கு வரவில்லை. எல்லா கிறிஸ்தவ கீதங்களும் ஒரே ராக வடிவுதான் என்ற நினைப்பை அவனுக்கு உண்டாக்கின. எல்லாம் இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே பாடலின் முதல் இரு வரிகளின் தடத்தையே மீண்டும் மீண்டும் வாசித்தான். பையன்கள் அடுத்த வரிகளை பாடின போது அவனுக்கு சிலிர்த்தது. அந்த ஆர்ஃபனேஜின் அத்தனை வேப்பம் பூக்களும் பாடுவது போல வரிசையாக டவுனுக்குள் இருக்கிற சர்ச்சுக்கு போய் வருகிறவர்களின் புழுதி கால்களின் பின்னணி போல, பால் மாவு டப்பாக்களில் தண்ணீர் மொண்டு மொண்டு வரிசையாக தோட்ட வேலை செய்கிறவர்கள் பாடுவது போல, வாரத்துக்கு ஒரு நாள் வருகிற கிழற்று நாவிதனுக்கு தன் பிடரியை குனித்து முகந்தெரியா அம்மாவின் முகம் நினைத்து அழுது கொண்டிருக்கிற பையனின் சோகம் போல, எந்த சத்து குறைவாலோ ஒட்டு வாரோட்டியாக எல்லா பையன்கள் கைகளிலும் வருகிற அழகுனி சிறங்கிற்கான பிரார்த்தனை போல, கிணற்றடியில் உப்பு நீரை இறைத்து இறைத்து ட்ரௌசரை கழற்றி வைத்துவிட்டு அம்மணமாக குளிக்கிற முகங்களில் எழுதப்பட்டிருக்கிற அழுத்தமான நிராதராவின் குரல் போல, 2 பைசா ஒன்று பள்ளிக்கூடத்து கிணற்றில் விழுந்துவிட அசுரத்தனமாக தண்ணீரை இறைத்து இறைத்து ஏமாந்து கொண்டிருக்க சிறுவலிங்களின் பம்பர கனவுகள் போல ஞானப்பன் மேலே வாசிக்க ஓடாமல் நிமிர்ந்தபோது டெய்சி வாத்திச்சி வாசலில் நின்று கொண்டிருந்தாள். பையன்கள் கலைந்து நகர்ந்தார்கள். இவனின் வாசிப்பை பாராட்டினான். வாசலில் கையூன்றி சிரித்தான். ஞானப்பனுக்கு ஒரே அடியாக அந்த இடத்தில் அவளை அடித்து தள்ள வேண்டும் என்று தோன்றியது. டெய்சி வாத்திச்சியின் பார்வையைப் போலவே சைக்கிளில் போகிற ஒரு இங்கிலீஷ்கார பெண்ணையும் ஞானப்பன் சகித்துக் கொள்ள வேண்டியிருந்தது. அவளை அநேகமாக லீவு நாட்களில் காலையிலே 2 தடவை பார்த்து விடலாம். முதல் ஷிப்ட் வேலைக்காக கையில் தூக்குச்சட்டியை கோத்து கொண்டு ஓட்டமும் நடையுமாய் போகிற ஜனங்கள், பதநீர் குடிக்கிறவர்கள், முதல் சங்கு ஊதின பிறகு அவசரம் அவசரமாக வடையை ஊறுகாய் தடையை வாங்கி கொண்டு போகிறவர்கள், ராத்திரி ஷிப்ட் முடிந்து பஞ்சம் தலையுமாக டீக்கடையில் பேப்பர் படிப்பவர்கள், அவர்களின் சைக்கிளில் தொங்குகிற தூக்குச்சட்டிகள். இவர்களுக்கு மத்தியில் இந்த பெண்ணின் குடும்பமே சைக்கிளில் சர்ச்சுக்கு போகும். அப்பா அம்மா எல்லாருமே ஒவ்வொரு சைக்கிளில். ஒரு பள்ளிக்கூட பெண்ணின் அமைப்பு அலை மீறின அவளுடைய பாரமான உடம்பும் பெருந்தொடையும் பிதுங்க அவள் செல்லும் போதெல்லாம் அவன் அனாவசியமான ஒரு அருவருப்புடைய நேர்ந்திருக்கிறது. கொஞ்ச நேரத்தில் இதையெல்லாம் கழுவி விடுவது போல் தனு வருவான். அந்த தனுவை இனிமேல் ஜாஸ்தி பார்க்க முடியாது. மறுபடியும் சிகரெட்டிலிருந்து பீடிக்கு மாறி கையிலேயே மடித்து கட்டிக்கொண்டு அலைய வேண்டியதுதான். ஆர்ஃபனேஜ் தனுவின் ஒரு காலத்து பாதையாக இருந்தது என்பதால் இங்கு வராமலும் இனி முடியாது. இதற்கு மத்தியில் எதை படிக்க? ஒரு தகர டின்னில் வரிசையாக நிற்கிற வேப்ப மரங்களின் பழம் உதிர உதிர பொறுக்குகிற பையன்களை கூப்பிட்டால் பேசப்போவதில்லை. அவர்களுக்கு ஃபுட்பால் கோல் போஸ்டின் அடையாளமாக நிறுத்தியிருக்கிற பனங்கட்டையில் இருந்து கொண்டு காகங்கள் இரண்டு மூன்றான கொத்தாக இட்ட வேப்பங்கொட்டை எச்சத்தை சேர்க்கிற சந்தோஷம் இவனுடைய பேசுவதில் இருக்காது. பக்கத்தில் ஓடு சுவருக்கு அந்த புறம் கொட்டகைகளில் எரிகிற பிணங்களுக்கும் மண்டுகிற புகைக்கும் சலனமடையாமல் உப்பு பதிந்து சிதிலமாய் கிடக்கிற மையவாடிக்கு மத்தியில் காடாக வளர்ந்த எருக்கலஞ்செடிகளின் போய் வண்ணத்து பூச்சியின் முட்டையும் புழுவும் எடுத்துக்கொண்டிருக்கிற இவர்களிடையில் தனவு விலகின பின் எந்த அமைதியில் படிக்க? மற்ற பையன்களுடன் சேர்ந்து உட்கார்வது கூட முடியவில்லை.
குப்பை குழிகளுக்கும் ஐயாக்களுக்குமான கக்கூஸ்களை ஒட்டிய பகுதிகளிலேயே கிரா கிரா என்ற தொண்டையை காட்டி திரிகிற தரா கோழிகளை போ போ என்று முன்னை போல கூப்பிடவும் தோன்றவில்லை. ஐயாக்களைப் போல எல்லாவற்றிலும் இது ஒதுங்கிவிட்டால் போதும் என ஞானப்பனுக்கு தோன்றியது. அவன் வகுப்பில் கல்லூரியில் இதே போல வெள்ளை முழுக்கை சட்டை வேஷ்டியுடன் இங்கே இருந்து படிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் அனாதைகள் தானா? தனக்குள் எதிர்படாமல் இருந்த பொழுதை விட தான் இப்போது அனாதையா? ஞானப்பனுக்கு மனது குமைந்து வந்தது. ஊருக்கு போக வேண்டும் போல தோன்றியது. வயலும் வரப்புமாக விழுந்து கிடக்கிற அப்பாவின் வம்சவாடையை உடம்பில் ஏந்திருக்கிற தன்னிடம் நெற்றியில் எலுமிச்சங்காய் அளவு புடைத்திருக்கிற கழலை அசைய சில சமயம் சந்தோஷமாக படிப்பு பற்றி விசாரிப்பதும் படிச்சு பாட்டை தொலைச்சு என்று அலுத்துக் கொள்வதும் முகமுகமாக தெரிந்தது. எல்லா முகத்திலும் மிஞ்சி தனி முகமாகி தனு முகமாகி உருண்டு வந்து கால் பக்கம் விழுந்த பந்தை எடுப்பதற்கு வந்த பையனை தடுத்து பந்தோடு மைதான விளிம்புக்கு வந்து உதைத்த போது அது தூரம் இல்லாமல் உயரமாக எவ்வி நீளத்தை அண்ணாந்து பார்க்க வைத்து கீழிறங்கியது. கீழிறங்கின பின்னும் ஞானப்பனுக்கு பார்வை நீளமாக நின்றது. நீலப்பூ புத்தகங்களுக்கு இடையில் வைத்து பாடம் பண்ணின நீளமான பூ, சிவப்பான இருந்து ஒருவேளை நீளமாகி போன பூ அல்லது வெளிரல் மலங்கி நீளம் கருத்த பூ என்று வழியில் கிடக்க ஞானப்பன் எந்தவித தடையுமின்றி அது அவள் உதிர்த்த பூ என மனதில் உறுதி செய்து வைத்திருக்கிறான். அவனுக்கே தெரியும் அந்த பூ ஆர்ஃபனேஜ் எல்லைக்குள் ஒதுக்கமாய் முன்பு இருந்தது. இப்போது இடிந்து தகர்ந்து போன சர்ச்சின் பின்னால் வளர்ந்திருக்கிற கொடியின் பூ. ஆனாலும் தனு உதிர்த்த பூ இடிந்த சர்ச்சின் சுவர்கள் ஞானப்பனுக்கு ஞாபகம் வந்தது. இந்த ஆர்ஃபனேஜ் ஆண்களுக்கு மட்டுமானது என்பதன் அடிப்படையில் எழுதப்பட்ட கொச்சைகள், பெயர்கள், கெட்ட வார்த்தைகள் எல்லாம் கருப்பாக சுவரில் சிந்தியிருக்கும். இவன் பார்வையில் இவனுடன் படிக்கிறவர்கள் கூட அதில் புதிதாக எழுதிய கரிப்படங்களும் வரிகளும் உண்டு. டெய்சி வாத்திச்சு கூட அப்படி ஒரு வரிகளில் ஒன்றாக வேண்டும் என்று செய்யப்பட்ட எழுத்து பிழைகளுடன் சுவரில் அறையப்பட்டிருக்கிறார். புத்தகத்துக்கு இடையில் நீலப்பூவை தகடாக மலர்த்தி புலர்த்தபடி மூடினான். படிக்க வேண்டும். வேகமாக நிழல் பம்பிக் கொண்டிருந்தது. கிணற்றடியில் முகத்தை அலம்பி பள்ளிக்கூடத்து பின்பக்க வாரண்ட சுவரில் சாய்ந்து கொண்டு வாய்விட்டு படிக்க ஆரம்பித்தான். மற்ற அமைதியிலிருந்து மீள அவனுக்கு சத்தம் தேவையாக இருந்தது. பெரிய அவையுடைய தாரா கோழிகளின் கேவல் விட்டுவிட்டு மயங்கியது. மைதானத்து பிள்ளைகளின் இரைச்சல் தூரத்துக்கு போனது. ஒட்டு சார்பில் எந்த பக்கத்தில் இருந்தோ ஒரு புறா குதுகுத்து கொண்டிருந்தது. காலனியில் புதிதாக வந்திருக்கிற பிள்ளையார் கோவில் மணி அமுங்கி கேட்டது. பக்கத்து ஸ்பின்னிங் மில் ஓடுகிற மூச்சு ரொம்ப தள்ளி இறைந்தது. மழை வருமா என்ன? சென்ற மழைக்காலம் அடர்த்தியாக இருந்தது. வானம் நினைத்து கொண்ட போதெல்லாம் மழை. அநேகமாக மாலை தோறும் கருக்களுக்கு முன்னாலேயே காஸ்டலில் விளக்கெரியும். அடைந்து கொண்டிருக்க முடியாமல் ஞானப்பன் வெளியே அப்போதுதான் வந்திருப்பான். மழை விழுந்தது. திரும்ப முடியாமல் வலுத்து அரைந்தது. மண்ணும் சூடுமாக ஒரு நிமிஷம் வாசனை நெஞ்சை அடைத்தது.
பனை மரங்கள் ஒரு பக்கமாக நனைந்து கன்னங்கருப்பாயின. பன்றிகள் மசவசவென்று அலைந்தன. அவரு செடி சந்தன தெளிப்பாக பூத்து மினுங்கியது. ஞானப்பன் ஆர்ஃபனேஜ் வாசலுக்குள் ஓடி வாசல் பக்கத்து மரத்தடியில் நின்றான். பின்னும் நனைந்தது. முன்கட்டிடத்துக்கு ஓடினான். புறத்தே வகுப்பில் இருப்பது போல இவைகளிலும் இருந்தன. 6 முதல் 8. உள்ளே ஏறின பிறகு தெரிந்தது. டெய்சி வாத்திச்சியும் நின்று கொண்டிருந்தாள். புடவை தலைப்பை முக்காடாக இழுத்து ஓரத்தை பல்லிடுக்கில் கவினபடி நனைவதற்கு முன்பு வந்திருக்க வேண்டும். ஒரு வெள்ளாட்டு குட்டி சுவரோரமாக ஒண்டி ரஸ்தா பக்கமாய் தலை திருப்பி நின்றது. கீழே புழுக்கை காவல்கார வயசாளி குப்பை வாளியை பக்கத்தில் வைத்துக் கொண்டு துவண்டது போல் மடங்கி புகைத்து கொண்டிருந்தான். டெய்சி வாத்திச்சி கொஞ்சமும் அசையாமல் நின்றாள். வெளியே காம்பவுண்டுக்கு அப்புறம் பார்வையை தொலைத்து விட்டு வெறுமனே நின்றாள். வெளியே பெய்கிற கனத்த மழை அவளை அவளின் சுபாவங்களிலிருந்து விலக்கி கட்டி போட்டிருந்தது. டெய்சி வாத்திச்சி மெல்லிய திரைக்கு அப்புறம் தெரிகிறது போல துல்லியமான ஒரு புதிய வடிவில் இருந்தாள். ரஸ்தாவில் ஓடத்தை போல தண்ணீரை சுருட்டி எறிந்தபடி பஸ் வந்து நின்றது. ஷார்ப்புகள் போட்டு மூடின பஸ் ஸ்டாப்பின் பக்கவாட்டு ஓடைகளிலிருந்து குலுங்கி தண்ணீர் கொட்டியது. பஸ் திரும்பி நின்றதும் டெய்சி வாத்திச்சி அவசரமாக ஓடினான். தனுவை போல் அல்லாமல் முதிர்ந்த முற்றலாக இருக்கிற டெய்சி வாத்திச்சி இவ்வளவு புறப்பணிப்பாக கூட நின்று செல்ல முடியுமா? ஞானப்பனுக்கு யோசனை. சிறு குரலில் ஆட்டுக்குட்டி கத்தியபடி சுவரில் ஏறி நின்றது. தனுவின் கல்லூரியில் இருந்து புறப்படுகிற காலேஜ் டு காலேஜ் பஸ் வர நேரம் உண்டு. மழையினால் பிந்தி வரலாம். காலனியில் இருந்து 2-3 அம்மாக்கள் அலுமினிய பெட்டி சுமந்து இறங்குகிற குழந்தைகளை கூட்டி போக குடையுடன் நின்று கொண்டிருந்தார்கள். காலேஜ் வாசல் பக்கம் காலையில் பதநீர் விற்ற பனையோலை பட்டைகள் மேலும் நனைந்து பச்சையான குவியலாக கிடந்தன. மஞ்சள் ஆட்டோக்கள் ஈரமான ரோட்டை சிலுப்பிக் கொண்டு காலனி பக்கம் சீறின. உள்ளே இருக்கிற குழந்தைகள் கையை அசைக்க ஞானப்பன் சிரித்து பதிலுக்கு அசைத்து காலேஜின் இரண்டாவது வாசலுக்கு நடந்தான். காஸ்டலின் வாசலில் தையல்காரன் மெஷினோடு நிற்பது தெரிந்தது. மில் ஓடுகிறது மாத்திரம் நன்றாக கேட்டது. புஸ்தகத்துக்குள் அமிழ்ந்தது மௌனமாக வாசிக்கும் போது மௌனம் இளகி ஓடி அலையலையாகி மத்தியில் தனு அலம்பி அலம்பி நின்றான். ஒரே வரியில் வழுக்கு மரம் ஏறின வெறும் வாசிப்பை மறுபடியும் ஆரம்பித்த பொழுது வராண்டாவில் ஏறி டெய்சி வாத்திச்சி உள்ளே வந்தாள். படிப்பு நடக்கிறதா என்பதாக சிரித்தான். குடிய வச்சுட்டு போயிட்டேன். என் செருப்பை கழற்றி போட்டபடி சொன்னான். செருப்பில் விரல்கள் வலுவலுவென ஆழமாக பதிந்திருந்தன. பூட்டை திறந்து வாசலுக்கு இடதுபுறம் இருக்கிற ஜன்னல் கைக்குட்டைக்கு பாரம் வைத்தது போல் பூட்டும் சாவியும் இருக்க உட்சென்றான். கையில் குடையோடு ஞானப்பனை பார்த்து கேட்டான். நாற்காலி வேணுமா? இல்லை வேண்டாம், நேரமாச்சு, போக வேண்டியதுதான். கவனமாக பூட்டை இழுத்து பார்த்தான். கைக்குட்டை கீழே விழுந்திருந்தது. நேரம் ஆயிற்று தொன்னா லைட்டை போட்டுக்கிறது. கைக்குட்டையை எடுத்து மூக்கை சுவிட்சை காட்டி சுழித்தான். கால் செருப்பை தேடி நுழைத்துக் கொண்டிருந்தது. இல்லை வேண்டாம். ஞானப்பன் புஸ்தகத்தை நீவினபடி அவளை பார்த்தான். தனலட்சுமி வேணுமாக்கும் ஒரு அடி முன்னால் வந்து சடக்கன்று இழுத்து சாத்தியது போல் ஞானப்பனை அணைத்து இறுக்கிவிட்டு இறங்கி நடந்தாள். இருட்டும் வெளிச்சமாக கிடந்த ஆஃபனேஜ் ஞானப்பன் எட்டி பார்க்கையில் தடதடவென்று அந்த பஸ் இறைந்து கொண்டே போனது. ஸ்டாப் இல்லாவிட்டால் கூட டெய்சி வாத்திச்சி வழியிலேயே கையை காட்டி நிறுத்தி நிச்சயம் ஏறிக்கொள்வான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.